ர ந ர ந ர நு ரே ந.
Hello friends, welcome to Vedas view. எல்லாருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். வீடு முழுக்க விளக்கு ஏற்றி வச்சு அந்த ஒளியில் நம்ம வீட்டை பார்த்து ரசிக்கிறது அப்படின்றது ஒரு தனி சந்தோஷம். பொதுவாக நம்ம தெருக்களில் வெளியே எரியக்கூடிய அந்த விளக்குகள் தவிர்த்து இந்த தீப திருநாளில் மட்டும்தான் ஒவ்வொரு வீடுதோறும் அகல் விளக்கில் ஏற்றி வைத்து விளக்க வழிபடக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்ற முறையோடு கலந்து இந்த தீப திருநாள் தெருவெங்கும் ஜொலிக்க இந்த நாளை சிறப்பாக நீங்கள் நேற்று கொண்டாடி இருப்பீங்க. இன்னைக்கு இந்த வீடியோ நான் போடும் பொழுது தீபா தீப திருநாள் இரண்டாவது நாள் நடந்துட்டுருக்கு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி விளக்கேற்றணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு பாரம்பரியமாக எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் செய்யக்கூடிய அந்த முறையும் எனக்கு நான் பார்த்து வளர்த்த முறையும் உங்களுக்கு பகிர் உங்களோட நான் பகிர்ந்துக்க இருக்கேன். எப்பவுமே விளக்கு வந்து ஏற்றி வைக்கிறோம் நம்ம அப்படின்னா அந்த எண்ணெய் வந்து தரையில் கண்டிப்பாக சிந்தும். அதுக்காக முதல்லையே விளக்கை நம்ம தண்ணியில் வாங்கின உடனே தண்ணியில் போட்டு ஒரு ஒரு மணி நேரமோ இரண்டு மணி நேரமோ அதை ஊற வச்சு எடுத்து காய வச்சு வச்சிடணும். அதற்கு அடுத்தபடியாக நம்ம சுண்ணாம்பு எடுத்து அந்த விளக்கில் தடவி அதையும் காய வச்சிடணும். இப்போ இந்த மழை காலம் அப்படின்றதுனால ஏற்கனவே நான் அகல் விளக்கை வந்து சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். அந்த அகல் விளக்கோட சுண்ணாம்பு தடவி காய வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து வீட்டில் இல்லாததுனால மழை பெஞ்சிட்ருக்கு இல்லையா, அதனால் நான் அப்படியே எடுத்து விளக்குகளை இந்த முறை அலங்கரிக்க தொடங்கியாச்சு. பொதுவாக சுண்ணாம்பு நம்ம அகல் விளக்கில் தடவி ஏற்றும் பொழுது அது எண்ணெய் இழுக்காது, எண்ணெய் வந்து தரையில் சிந்துறதும் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் விளக்கை வந்து ஒரு ஒரு விளக்கு மேலே மேலே இன்னொரு விளக்கை வச்சு அதில் தான் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுறது வழக்கம். ஏன்னா அகல்ல இருக்கக்கூடிய எண்ணெய் அடியில் இருக்கக்கூடிய விளக்கில் சிந்துனா தரையில் விழாது. இதுதான் மெயினான கான்செப்ட். ஸோ இப்போது இதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஒரு இலை, எந்த மரத்து இலையாக இருந்தாலும் சரி, அரச மரமோ வெற்றிலையோ வாழை இலையோ ஏதாவது ஒரு வெலை இலையை வந்து எடுத்து அதுக்கு மேலே மாட்டு சாணம் கொஞ்சம் வச்சு விளக்குகளை வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும்.
பேப்பர் போட்டு நம்ம தீபம் அதுக்கு மேலே சில பேர் வச்சுருந்தாங்க பார்த்தேன். நம்ம கவனிக்காத நேரத்தில் காற்றுல பட்டு பேப்பரில் அந்த தீ தீ பிடிச்சது அப்படின்னா எல்லா இடத்துலையும் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை தவிர்த்துக்கோங்க. பசுஞ்சாணம் எப்பவுமே பூஜைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது தான். அதனால் அந்த பசுஞ்சாணம் விளக்கு அடியில் வச்சு எப்பவுமே ஏற்றுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நானும் பசுஞ்சாணம் வச்சு தான் விளக்கு வந்து ஏற்றிருக்கேன். இது எப்பவுமே வாசலில் ஏற்றக்கூடிய விளக்கு. வாசலில் விளக்கு வச்சோம் அப்படின்னா காற்றுல அணைஞ்சிரும் இல்லையா? அதுக்காக நான் மூடி போட்ட டைப்பில் வந்து விளக்கு வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதுதான் இந்த கார்த்திகை மாதம் முழுக்க ம இரவு நேரங்களில் ஒளிர விடுறது. மார்கழியில் காலையில் ஏற்றுறதுக்கு அந்த விளக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா காற்றுல தீபம் வந்து அணையாமல் இருக்கிறதுக்கு அந்த விளக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மேலே மூடி போடும் பொழுது நல்லா நின்று எரியுது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை பேர் இந்த மாதிரி இலையில பசுஞ்சாணம் வச்சு விளக்கு ஏற்றிருக்கீங்க அப்படின்னு? இந்த முறை நீங்கள் பண்ணலனாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி சாணம் கிடைக்கலன்னா வெறும் வெத்தலையிலையோ இல்லை வாழை இலையோ அல்லது அரச இலையிலையோ எந்த இலை ஒரு அகலமான இலையில வச்சு இந்த மாதிரி ஒரு அகலுக்கு மேலே இன்னொரு அகல் வச்சு ஏற்றக்கூடிய வழக்கத்தை பின்பற்றிக்கோங்க. எண்ணெய் தரையில் சிந்தாது, அதுக்காகத்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Vedas view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.